கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த விடுதலையின் மாலை நேர ஜெபத்தில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தை லூக்கா 8வது அதிகாரம் 46வது வசனம். என்னிலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது. இப்பொழுது ஒரு வல்லமை புறப்பட்டு வரப்போகிறது. இந்த வார்த்தையை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கர்த்தருடைய வல்லமை உனக்கு வெளிப்பட போகிறது. இந்த நேரத்துல ஐயோ என் வாழ்க்கையில் சுகமில்லையே, நீண்ட நாட்களாக பலவிதமான போராட்டங்களோட பலவிதமான பலவீனத்தோட பிரச்சனைகளோட என் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறதே, ஒரு விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, சகோதரியே, சகோதரனே, கலங்காதே. கர்த்தர் உனக்கு தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த போகிறார். நீண்ட நாட்களாக மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஒரு சகோதரி, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா, என்னுடைய சரீரத்தில் ஒரு மாற்றம் ஏற்படாதா என்ற மிகப்பெரிய ஏக்கத்தோடு விசுவாசத்தோடு அத்தனை கூட்டங்களுக்கு நடுவிலே இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். வேதம் சொல்லுகிறது, அவள் தொட்ட மாத்திரத்திலே அவளுடைய சரீரத்தில் சுகம் வந்தது, பலன் வந்தது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, பிரியமானவர்களே, இயேசு உனக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். நீ நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்த அதே காரியத்தில் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை புறப்பட்டு வரப்போகிறது. வேதம் சொல்லுகிறது, அவள் தொட்ட மாத்திரத்தில் அற்புதம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இது கர்த்தருடைய வார்த்தை என்பதை நீ ஏற்றுக்கொள்வாயானால், இது கர்த்தருடைய வசனம் என்பதை நீ விசுவாசிப்பாயானால், இயேசு இப்பொழுதே எனக்கு சுகம் தருவார் என்று நீ ஆழமாய் நம்புவாயானால், இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த மாலை நேர ஜெபத்திலே இயேசு உனக்கு ஒரு அற்புதம் செய்ய காத்திருக்கிறார். அவரிடத்திலிருந்து ஒரு வல்லமை உனக்குள் வரப்போகிறது. உனக்குள் அவருடைய வல்லமை புறப்பட்டு வந்தவுடன் உன் வாழ்க்கையில நீ இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க போகிறது. சில பிசாசுகளுடைய தந்திரங்கள், அசுத்த ஆவியின் கிரியைகள், பில்லி சூனிய போராட்டங்கள், என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுதே அது உன்னை விட்டு நீங்க போகிறது. இப்பொழுதே அது உன் குடும்பத்தை விட்டு நீங்க போகிறது. இயேசு உனக்கு அற்புதம் செய்ய காத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படாதா, இயேசு எனக்கு அற்புதம் செய்ய மாட்டாரா என்ற மிக பெரிய கேள்விக்கு பதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலை நேரத்துல உனக்கு ஒரு விடுதலையை தருகிறார். நீண்ட நாட்களாக நீ பட்ட கஷ்டங்களுக்கு இன்று ஒரு விடுதலை, இந்த நேரத்தில் ஒரு விடுதலை. கலங்காதே, இயேசு உன் அருகிலே வந்து விட்டார். இயேசு உன் அருகிலே வந்து விட்டார். கர்த்தருடைய வல்லமை உனக்காக உனக்காக புறப்பட்டு வருகிறது. நீ விசுவாசிக்கிறாயா? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை, அவருடைய கிரியையை உன் கண்கள் பார்க்க போகிறது. உன்னை உதாசீனப்படுத்தினோடைய கண்கள் பார்க்க போகிறது. ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று உனக்கு ஒரு மாற்றம், இன்று உனக்கு ஒரு விடுதலை. அந்த விடுதலையை நீ சுதந்திரிக்க வேண்டுமானால் அந்த இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இயேசுவை நீ விசுவாசிக்க வேண்டும். அந்த இயேசு கிறிஸ்துவை நீ முழுமையாய் விசுவாசிப்பாயானால் இன்றைக்கு அறிக்கை செய், உன் பாவங்கள் மன்னிக்கப்படும். உன் பாவங்கள் மன்னிக்கப்படுமானால் உன் வியாதியின் கோரங்கள் உன்னை விட்டு நீங்கி போகும். உன் சாபத்தின் கோரங்கள் உன்னை விட்டு நீங்கி போகும். அந்த இயேசு உனக்கு இன்று விடுதலை தருகிறார். இயேசு இன்று உனக்கு விடுதலை தருகிறார். இந்த விடுதலையின் ஜெபத்துல உன் பலவீனத்தின் கட்டு உன்னை விட்டு நீங்குகிறது. நீண்ட நாட்களாக எழும்ப முடியவில்லையே, படுத்த படுக்கையாய் கிடக்கிறேனே என்று ஒருவேளை நீ படுத்திருக்கலாம். படுத்திருந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, இயேசு உன் நிலைமையை மாற்றப் போகிறார். ஏனென்றால் இன்று உனக்கு கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட போகிறது. அவருடைய வல்லமை வெளிப்படுமானால் அந்த நேரத்திலேயே விடுதலை உண்டாகும். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுகிற நேரத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். இன்று உனக்கு ஒரு அற்புதம். எழும்பி நட. இயேசுவுக்காக உன் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருக்காக சாட்சியாய் நில். இயேசு உனக்கு அற்புதம் செய்ய காத்திருக்கிறார். ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, லூக்கா 8வது அதிகாரம் அதனுடைய 46வது வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. என்னிலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது. எப்பொழுது புறப்பட்டதாம்? அவள் இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட பொழுது அவருக்குள் இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது. அவருக்குள் இருந்து ஒரு வல்லமை புறப்பட்ட உடனே அவள் சொல்லுகிறாள், என் உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று, நான் சுகமாயிருந்தேன், நான் சுகம் அடைந்தேன் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, பிரியமானவர்களே, இயேசு இன்று உனக்கு ஒரு விடுதலை தருகிறார். இயேசு உனக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். நீ எவ்வளவு பெரிய கட்டுகளில் அகப்பட்டு இருந்தாலும் சரி, கண்ணிகளில் அகப்பட்டு இருந்தாலும் சரி, சாபத்தின் பிடியில் அகப்பட்டு இருந்தாலும் சரி, இயேசு இன்றைக்கு உனக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். அவருக்குள் இருந்த வல்லமை இன்று உன்னை தொடப்போகிறது. நீ விசுவாசிப்பாயானால் இன்றைக்கு கர்த்தருடைய வல்லமை உனக்குள் புறப்பட்டு வருகிறது. உனக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். வானத்தையும் பூமியையும் சகல அதிகாரங்களையும் படைத்த எங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த மாலை நேரத்தில் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது இறங்கி ஒவ்வொருடைய கட்டுகளையும் பலவீனங்களையும் நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவே, ஒரு அற்புதம் செய்யுங்க. உம்முடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்துல அந்த சகோதரிக்கு எப்படி விடுதலை கிடைத்ததோ, அவளுக்குள் கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு போனதோ, அதே வல்லமை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். நடக்க முடியாதவர்கள் எழும்பி நடக்கட்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன் தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால குழந்தை பாக்கியம் உண்டாவதாக.
கர்ப்ப பையை கர்த்தர் பலப்படுத்துவீராக. எல்லா சர்பத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மகளை விட்டு விலகி போவதாக. ஐயோ, என் தொழிலிலே எந்த விதமான முன்னேற்றமும் இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதரா, இயேசு இன்றைக்கு உனக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். இயேசு இன்றைக்கு ஒரு விடுதலையை உனக்கு தருகிறார். பெற்றுக்கொள், அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள், விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எல்லா பலவீன கட்டுகள் இப்பொழுது நீங்கி போகிறது. உன்னுடைய தொழில் வளங்கள் மேல குறிவைத்து தாக்குகிற பொல்லாத எரிச்சல்களின் ஆவிகள், வன்கண்ணின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே முறியடித்து போடுகிறேன். இயேசு உனக்கு அற்புதம் செய்கிறார். கலங்காதே, உன்னுடைய ஜெபத்தை கேட்பதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். அவராலே மாத்திரமே உன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க முடியும். இன்று அந்த பதில் உனக்கு வருகிறது. இன்று அவருடைய பதில் உனக்கு வருகிறது. நீ எப்பேற்பட்ட பலவீனத்தில் அகப்பட்டு கிடந்தாலும் சரி, இப்பொழுதே நீ எழும்பி நின்று, எழும்பி நில், காலூன்றி நில் என்று இயேசுவின் நாமத்தில் இதை நான் உனக்கு சொல்லுகிறேன். இயேசு உன் சரீரத்தில் ஒரு மாற்றத்தை தருகிறார். இயேசு உன் சரீரத்தில் ஒரு மாற்றத்தை தருகிறார். பார்க்க முடியாத பிரச்சனை, ஐயோ என் பார்வையில் இவ்வளவு பெரிய பிரச்சனையா, இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்று பலவிதமான ஏக்கத்தோட பிரச்சனையோட வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, இயேசு உன் கண்களில் ஒரு ஒளியை கொடுக்கிறார். இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உனக்கு வருகிறது. பயப்படாதே, கலங்காதே. இயேசு உனக்கு அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையில இயேசு இன்றைக்கு விடுதலை தருகிறார். ஆவியானவர் உன்னை பலப்படுத்துகிறார். உன் கண்ணீர்கள் யாவும் துடைக்கப்படும். உன் வேண்டுதல்கள் யாவும் ஆண்டவர் நிறைவேற்றுவார். கலங்காதே, கலங்காதே. இயேசு உன் கரம் பிடிக்கிறார். இயேசு உன்னுடைய கரத்தை பிடித்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த மாலை நேர ஜெபத்தில் ஆண்டவர் உனக்கு அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். பயப்படாதே, கலங்காதே. இயேசு உனக்கு யாவையும் செய்து முடிக்க அவரே வல்லவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டு ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் அற்புதம், ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புதம், ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அற்புதம். நீர் அற்புதங்களை செய்ததற்காக ஸ்தோத்திரம், விடுதலை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். இன்று மாலை ஒரு அற்புதம். இன்று இரவு தூங்கும் பொழுது உம்முடைய வார்த்தை ஆண்டவரே ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய இருதயத்திலும் தொனிக்கட்டும். காலை எழும்பும் பொழுது அற்புதமான ஒரு நாளாக மறுநாளை கர்த்தர் கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். கிருபை பாராட்டுங்க. தடைகள் யாவும் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உனக்கான காரியத்தை கர்த்தர் ஏற்கனவே செய்து முடித்து விட்டார். கர்த்தருடைய வல்லமை உன் குடும்பத்தில் உன் வாழ்க்கையில் வெளிப்படுவதை நீ பார்க்க போகிறாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.